Hello friends, welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி ஈஸியாக குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு லன்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து அவசரமாக ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தாலும் சரி, ஸ்கூல் காலேஜஸ் இந்த மாதிரி வந்து போகிறதுக்கு வந்து அவசரமாக செய்யக்கூடிய மாதிரி எடுத்துன்னு சொன்னால் இந்த ஒரு லன்ச் தான் எல்லாருமே செய்யக்கூடியது. அதே சமயத்தில் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும், ஹெல்த்தியாகவும் இருக்கணும். குழந்தைகளுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்து இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குக்கர் வச்சுட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஸ்டார் அனைஸ், ஏலக்காய், சோம்பு, கல்பாசி, ரோஜா இதழ்கள் எல்லாமே சேர்த்திக்கலாம். ஹோல் ஸ்பைசஸ் ரெண்டு பிரியாணி இலை போட்டுக்கலாம். இது நல்லா வந்து பொரிஞ்ச உடனே இன்றைக்கி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடாமல் பூண்டு பத்து பல் பூண்டு பொடியை நறுக்கி சேர்த்திக்கிறேன். அதே மாதிரி ரெண்டு இன்ச்சுக்கு இஞ்சியும் பொடியை நறுக்கி சேர்த்திக்கிறேன். இந்த மாதிரி வந்து சேர்த்தும்போது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறது காட்டிலும் இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து ரெண்டு வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி போட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகாயும் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கும் போதே நம்ம ஒரு இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இந்த மல்லித்தூள் வீட்டில் அரைச்சது. அதில் மிளகு, சீரகம், கருவேப்பிலை சேர்த்து வறுத்து அரைச்ச மல்லித்தூள். நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தக்காளி சாதம் இந்த மாதிரி சாதங்களுக்கு, வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி போட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து தக்காளி மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் இப்படி செஞ்சு பாருங்கள். மசாலாவை வெ வெங்காயத்திலேயே எண்ணெயில் போட்டு வதக்கும்போது நல்லாயிருக்கும். ஆனால் சிம் பண்ணிவிட்டு போடுங்க. இப்போது தக்காளி வந்து இந்த அளவுக்கு மசிஞ்சிருச்சு போதும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு வெஜிடபிள்ஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் சேர்த்தலாம். அதுக்கு முன்னாடி வீட்டில் அரைச்ச ஹோம்மேட் பிரியாணி மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திட்டேன் நான். இது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து கேரட்டு, பீன்ஸு, க்ரீன் பீஸ், பச்சை பட்டாணி எடுத்து வச்சுக்கிறேன். இது நம்ம அளவு கிடையாது, எவ்வளோ வேணாலும் சேர்த்தலாம். ரொம்ப ரொம்ப நல்லது குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வந்து சேர்த்தி. அது பிரியாணினா இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே பிரியாணி தாங்க பிடிக்குது. அதனால் நம்ம அடிக்கடி இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் சேர்த்து கொடுக்கலாம். வெஜ்ஜு பிரியாணி கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது.
அப்போவாது வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய சேரும் அவங்களுக்கு இல்லைங்களா? அதனால் இந்த மாதிரி நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம். இப்போ மல்லி இலைகளை ஒரு கைப்பிடி, புதினா இலைகளை ஒரு கைப்பிடி ஃப்ரெஷ்ஷாக சேர்த்து கலந்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் இங்கே பாஸ்மதி ரைஸ் தான் நான் வந்து இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கிறேன். கழுவிட்டு ஒரு த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணி கழுவி தண்ணி வடித்து ஊற வச்சுக்கிறேன். அதை நம்ம வந்து இப்போ சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணணும். ரைஸ் வந்து உடையாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் is to two அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு டம்ளர் ரைஸுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணின்னு, ரெண்டு டம்ளர் ரைஸுக்கு நான் மூணு டம்ளர் தண்ணி, தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்தியாச்சு. இப்போது உப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கலாம். இந்த இடத்துல நான் வந்து லெமனோ தயிர் எதுவுமே சேர்த்தலை. ஆனால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா. இப்போ கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாமே பார்த்துட்டு கொதி வரும்போது அதுக்கப்புறம் தான் நம்ம லிட்டு போடணும். இப்போ பாருங்கள் கொதி வருதா. இப்போ ஓரங்கள்லேருந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம லிட்டு போட்டு விட்டுக்கலாம். இப்போ லிட்டு போட்டு வெயிட் போட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு விசில் தான். அதுக்கப்புறம் சிம்மில் ஒரு ரெண்டு நிமிஷம் அதிகம், ஒரு நிமிஷம் விட்ட போது. இப்போது ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான கம கமன்னு மணக்கக்கூடிய வெஜ் பிரியாணி ரெடி ஆயாச்சு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கலர்ஃபுல் மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது, ஹெல்த்தியானது. கேரட் பீன்ஸ் அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அதுக்கப்புறம் பட்டாணி போட்டிருக்கிற க்ரீன் பீஸ் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திக்கனால டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த மாதிரி சர்விங் பவுலுக்கு போட்டு கொடுத்தேன்னு சொன்னோம்னா அவங்க ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற ஃபீலில் அவங்க சாப்பிடுவாங்க. கூட ஒரு ஆனியன் ரைத்தா வச்சு கொடுத்தா போதும், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Until then bye from Nalini. Thank you.